ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூக்களின் தங்கம் எனப்படும் ஆவாரம் பூ பற்றி பார்க்கலாம். ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்ற பழமொழிக்கு ஏற்ப நீரிழிவிற்கு அற்புத மருந்து ஆவாரம் பூ. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஆவாரம் பூ சூரணத்தை தினம் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய், உடல் சோர்வு, அடங்காத தாகம், தூக்கமின்மை, உடல் இளைத்தல் இவை அனைத்திற்கும் உடனடி நிவாரணம் கிடைக்கும். உடல் சூடு, தோல் வறட்சி நீங்கி பலம் பெற ஆவாரம் பூவை பாலில் கலந்து குடித்து வர வேண்டும். தோல் அரிப்பு ஏற்பட்டால் ஆவாரம் பூவினை அரைத்து வெந்நீர் கலந்து அதை உடம்பில் தேய்த்து ஊற வைத்து குளித்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஆவாரம் பூ முடி கொட்டுவதை நீக்கி முடி அடர்த்தியாக வேகமாக வளர உதவுகிறது. குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஏற்ற மருந்து ஆவாரம் பூ. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.